விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, உத்திராடம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். தோஷம் என்று எதையும் காட்டவில்லை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வேலையால், நீங்கள் செய்யும் வேலையால் ஒருபடி நீங்கள் உயரும் நாள். வேலை இல்லாதவன் இருப்போருக்கு வேலை கிடைக்கலாம். வேலை செய்வோருக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். நல்ல நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போதுமான கவனம் செய்யும் வேலையில் இன்று தேவை. நீங்கள் விரும்பியதை பெற கூடுதல் உழைப்பு அவசியம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். எது கிடைத்தால் நீங்கள் மகிழ்வீர்களோ அது இன்று கிடைக்கும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுக்கு சந்தோஷம் வேண்டும் என்று சொன்னால் ஒரு சில விஷயங்களை விட்டு கொடுத்தால்தான் கிடைக்கும் என்ற ஒரு சூழ்நிலை உருவாகும் நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா சம்பவங்கள் திடீரென வருகின்றன. அதிகப்படியான கவனத்துடன் நீங்கள் சமாளிக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். புதிதாக ஒரு தொடக்கம் அல்லது புதிதாக வந்து அமையும் ஒரு உறவு, இவைகளால் நன்மைகள் நடக்கும் நாள் இந்த நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உறவுகளை, நட்புகளை சரிவர கவனித்து கொள்ள வேண்டும். இது இன்றைய தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நல்லபடியாக பழகி பேசி உங்களுக்கு வேண்டியதை நீங்களும் சந்தோஷத்துடன் கொடுப்பவரும் சந்தோஷத்துடன் கொடுத்து இன்புறும் நாளாக காட்டுகிறது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும், அதை மட்டுமே செய்ய வேண்டும். ஞாபகம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வெற்றி உண்டாகும் நாள். போட்டி பந்தயங்களில் வெற்றி என்று காட்டுகிறது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்படக்கூடாத நாள் இந்த நாள். காலையிலேயே கையில் கிடைத்திருக்க வேண்டியது மதியமாயிற்று, மாலையாயிற்று, இன்னும் கிடைக்கவில்லை. உணர்ச்சி வசப்படக்கூடாது. இன்னும் சற்று நேரம் கழித்து கிடைக்க வேண்டியது கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் புகழ் மற்றவர்களால் பேசப்படும் நாள் இந்த நாள். புகழ் கூடும் நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பியது சொத்தாகட்டும், சுகமாகட்டும், வேறு எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவைகள் இன்று கிடைக்கும் நல்லபடியாக. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்தது வேண்டியது வேறு, கிடைத்தது வேறு. கிடைத்ததை இன்று நீங்கள் விரும்ப வேண்டும். இது காலத்தின் கட்டாயம்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உறுதியான ஒரு முடிவு எடுத்து திறமையாக அதை செய்து முடித்து எல்லா வகையிலும் நன்மை பெறும் நாள் இந்த நாள். இன்று நீங்கள் அதிக உற்சாகமாய் சுறுசுறுப்பாய் இருப்பீர்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மறந்தும் தேவையில்லா செயலை செய்யக்கூடாது. இன்று எது தேவையோ அதை மட்டுமே செய்ய வேண்டும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரிச்சந்திர யோகம், அதாவது உண்மையை சொல்லி நன்மையை பெறும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வளவலா கொலகொலா என்றும் பேசக்கூடாது. இதை பேசலாமா வேண்டாமா என்று சுணங்கி சுணங்கியும் பேசக்கூடாது. நல்லபடியாக இன்று நீங்கள் பேச வேண்டும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்று எத்தனை பேர் உங்களுக்கு எதிராக போட்டியிட்டாலும் மிக மிக உயர்ந்த நிலையில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். தேர்வில் வெற்றி பெறுவீர்கள். உங்களை தவிர வேறு யாரையும் தேர்ந்தெடுக்கப்பட முடியாத அளவுக்கு உங்கள் வெற்றி இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவர் மிக பெரியவர், அவர் சொல்வதைத்தான் நான் கேட்க வேண்டும், ஆனால் எனக்கு அது செய்ய பிடிக்கவில்லை என்ற ரீதியில் இந்த நாள் ஓடுகிறது. கவனம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் அதிகம் என்று காணப்படுகிறது. அந்த செலவீனம் கூட வீண் செலவீனமாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே செலவு செய்யும் விஷயத்தில் ஒரு தனி கவனம் இன்று உங்களுக்கு கண்டிப்பாய் வேண்டும்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு ஆகும் நாள். மற்றும் நீங்கள் விரும்பிய ஒரு செய்தியை கேள்விப்படுவீர்கள், இன்புறுவீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதிர்பார்த்ததை விட லாபம் உண்டு. அதை விட ஒரு பெரும் இடத்தை, ஒரு பதவியை, ஒரு நாற்காலியை எதிர்பார்த்து காத்திருப்போருக்கு இந்த நாள் நல்ல நாள் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். தோஷம் இல்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்தந்த செலவு செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்திருந்தீர்கள். அதற்கு பணம் வேண்டும், அதுதான் வருகிறது என்று காத்து கொண்டும் இருந்தீர்கள். ஆனால் நீங்கள் நினைத்த அளவு பணம் வருவதாக காட்டவில்லை. சற்று கவனம். அன்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.